Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவு வேர்க்கடலை வச்சு செய்யக்கூடிய ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் கோதுமை மாவு வேர்க்கடலை கேக் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பவுலில் ரெண்டு கப் கோதுமை மாவு, ரெண்டு பிஞ்ச் உப்பு, கால் டீஸ்பூன் சோடா உப்பு, ஒரு வாட்டி லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இனி ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. ரிவர்ஸில் ஒன்று அல்லது ரெண்டு சுற்று ஓட விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். ஆங்காங்கே ஒன்று ரெண்டாக உடஞ்ச கடலையும் இருக்கணும். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை மாவோட சேர்த்துடலாம். இனிப்புக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு சீனி, ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இனி இதை மாவில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உருக்குன பட்டர் அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். நான் அன்னைக்கு நெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய் எல்லா இடமும் கலந்து வர மாதிரி கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி இதில் காய்ச்ச பால் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ஆரியும் போயிருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் அன்னைக்கு ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். அவ்வளோ பாலும் தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கெட்டியான சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். எனக்கு இன்னைக்கு அவ்வளோ பாலும் தேவைப்படலை. கால் கப் பால் மிச்சம் வந்திருக்கு. இந்த மாதிரி பசிச்சு எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவி வச்சிடலாம். இனி இந்த மாவு மிக்சரை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விரிச்சு எடுத்துடலாம். மாவு ரொம்ப அதிகமாகவும் தூவிடக்கூடாது. மாவை விரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது. லேசாக தடிமனாக இருக்கிற மாதிரி விரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கி கட்டரில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இல்லைன்னா இந்த மாதிரி இடியாப்ப குழல் அல்லது ஏதாவது சின்ன பாக்ஸோட மூடியை கூட எடுத்துக்கலாம். அல்லது சதுரமாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் அன்றைக்கி இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா மாவுமே விரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேர்க்கடலை இந்த மாதிரி குறகுறப்பாக பொடிச்சு சேர்க்கறதால பார்க்குறதுக்கு ஆங்கங்கே வேர்க்கடலை இருக்குது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் புகை வர மாதிரி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. குறைவான தீ, குறைவான தீலேருந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். தீ அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா சட்டுன்னு மேல் பக்கத்தில் பொரிஞ்சிரும், உள் பக்கத்தில் வேகாமலே இருக்கும்.
ஸ்பூனால் கலந்து விடணும்னு அவசியம் இல்லை, தானாகவே பொரிஞ்சு மேலே இந்த மாதிரி வரும். ஒருவேளை உங்கள் ஸ்டவ்வில் தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா கொஞ்சமாக அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். நிதானமாக பொரிஞ்சு வரட்டும். லேசாக நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா மறித்து விட்டுக்கலாம். ஒரு சைடு பொரிஞ்சு வந்திருக்கு, மறித்து விட்டுடலாம். நிதானமாக பொரிஞ்சு வரும்போது தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து ரொம்ப சாஃப்டாக வரும். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. லேசாக ஒரு செவந்த நிறத்துக்கு மாறி வந்திருக்கு, எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாம் நிதானமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். உள்ள அங்காங்கே நம்ம சேர்த்திருந்த வேர்க்கடலை இருக்குது, பார்த்தாலே தெரியும். உள்பகுதியில் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கோதுமை மாவு வேர்க்கடலை கேக் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.